விடிஞ்சு சேவலே கூவிட்டு இன்னும் தூக்கம் கேக்குது. தூக்கமாயா கேக்குது தூக்கம்? தோ வாரேன். வேணும் யா உனக்கு நல்ல வேணும். ரொம்ப நன்றி காக்காவே.
நன்றி கெட்ட காக்காவே, என் வீட்டு சோத்தைய தின்னுட்டு என் மேலேயே போயிட்டு போறியா?
எப்படியோ நான் செய்யணும்னு நினைச்ச வேலைய காக்காவே செஞ்சுட்டு போயிட்டு எனக்கு வேலை மிச்சம்.
பொண்ணுமா உனக்கு இருக்குடி.
சரி சரி, இத புடிச்சு கழுவியா. வாளியில தண்ணி கொண்டாந்துருக்கேன், கழுவு.
போடு பொண்ணம்மா, இப்படி பண்ணிட்டே.
உன்னை எவன் வெளியில அது விடிஞ்ச இவ்வளவு நேரம் தூங்க சொன்னான்.
கொஞ்சம் அசதியா இருக்கேன்னு படுத்தேன்.
போடி.
போச்சால?
ஆ போச்சு போச்சு. பல்ல பாரு.
ஆஹா, மல்லாக்க படுத்து விட்டதை பாக்குறதுல என்ன ஒரு சுகம்
இருக்கும் யா உனக்கு இருக்கும்.
ஆஹா, என்ன மனம் என்ன மனம். நித்தோ நித்தோ நெல்லுச்சோறு நெய்மானுக்கும் கத்திரிக்கா, நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதடி, நெஞ்சுக்குள்ள அந்த நினப்பு வந்து மயக்குதடி. என்ன பொன்னம்மா மணக்குது இன்னைக்கு மீன் குழம்பா?
ஆமாயா.
போனா இன்னைக்கு ஒரு புடின்னு நினைக்கிறேன்.
ஆளப்பாரு.
ஏன் நான் என்ன கேட்டு புட்டேன்னு இப்படி கோவமா பேசிட்டு போறேன்?
போயா வந்துட்டான். எனக்கே எவ்வளவு வேலை வெட்டி கிடக்கு.
ஒன்னும் இல்ல, உழைக்கிறவனு திமுரு.
அட ஆமாயா.
எல்லாத்துக்கும் டான் டான்னு பதில் வச்சிருப்பா போலயே.
ஸ்டூடண்ட்ஸ் இங்க பாருங்க, நான் ரிப்பீட் பண்ணுவேனா நீங்க சொல்வீங்களா? Okay miss.
Okay miss.
A B C D A B C D E F G A B C D A B C D E F G.
A B C D E F G A B C D. தப்பா சொல்லி தரீங்க டீச்சர்.
சரியா தானே சொல்றேன். எதை சொல்றீங்க?
ABCD சொல்லிட்டு ஃபுல்லா முடிக்காம திருப்பி திருப்பி அங்கேயே போறீங்க.
எனக்கு தெரியாதா? மூடிட்டு நான் சொல்றதை மட்டும் சொல்லுங்க. A B C D A B C D.
A B C D. உங்க அப்பன் தாடி.
ஏய் எப்படி அவ? நான் சொன்னதுக்கு பதில் பேச்சு பேசிக்கிட்டு எவன் பேசினாலும் அவன் இங்க வரணும். இல்லன்னு வை கிளாஸே வெளியே நிக்க வச்சிருவேன். யார் சொன்னது?
யாரு சொன்னா? நான் தான் டீச்சர்.
வாடி இங்க. என்ன திமிரு இருந்தா அப்படி சொல்லிருப்பேன் என்னைய.
Sorry teacher.
என்ன சாரி குப்பை தொட்டி லாரின்னு? கைய காட்டு. வர டீச்சர் காட்டு.
இந்த டீச்சருக்கு வலிப்பு கிளிப்பு ஏதாவது வந்துருச்சா? ஏன் இப்படி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க? என்ன திமிரு உனக்கு, இவ்வளவு அடிச்சுன்னு தெரிந்தல நீ? சாரி டீச்சர், ஒண்ணு பண்ணு, நீயே எல்லா படத்தையும் நடத்து. கண்ணம்மா பரட்டை எங்கம்ல? ரெண்டு பேரும் வேலைக்கு போயிருக்கானுவோ. என்ன சமைச்ச? காலையிலே கிழங்கா மீன் வந்தது, கிழங்கா மீனை வறுத்து குழம்பு வச்சிருக்கேன். வாவ் சூப்பர், கொண்டா.
ஆத்தா.
ஆம்ல சிவனாண்டி சாப்பிடலையா?
ஓ இனிதா ஆத்தா. ஏ பொண்ணுமா சோத்த போடு.
ஏதோ உழைச்சி கொட்டுற மாதிரி உத்தரவாயா போடுற? போடுறேன். என்ன படிக்கிறீங்களா? ஆமா பிரின்சிபல். இங்க உன் கிளாஸ் டீச்சர். அதுவா அதுவா? என்ன அதுவா? தயங்காம உண்மையை சொல்லு. மாசத்துக்கு வர்றதே 6 நாள், அதுலயும் பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு போயிடுறது. நான் சொன்னேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க தனம் டீச்சர் கிட்ட. சரி சரி நான் பாத்துக்கிறேன், நீ வேலை என்னவோ அதை பாரு, படி. இது வேற நடக்குதா? ஏண்டி தனம், எங்க அப்பா அம்மா கூட என்ன அடிச்சதில்ல, என்ன அடிக்க வாடி செய்யற? உனக்கு வச்சேன் பாரு ஆப்பு. <laughs> பிரின்சிபல்கிட்ட கோத்து விட்டுட்டோம்ல, சேலரியில புடிப்பாங்க பாரு. <laughs> மேக்ஸ் கிளாஸ் நீ எடுத்துக்கோ, அப்ப இங்கிலீஷ் நீ மாத்திக்கோ.
ஓகே.
சூப்பரா இருக்குடியோ, சூப்பரா இருக்கு. இது நல்லா இருக்கு.
நம்ம ரெண்டு பேர் தானே பேசுறோம், மூணாவதா ஒரு குரல் கேக்குது.
இங்கதான் அங்க பாருடி பிரின்சிபல். வாங்கம்மா. என்ன அம்மா, ஏன் உங்க ரெண்டு பேருக்கும் இப்ப பீரியட் இல்லையா?
இருக்கு.
இருக்கு. அப்ப கிளாஸ்ல பாடம் நடத்தாம இப்படிதான் கட் அடிச்சுட்டு திரியுறியா?
இல்ல.
எனக்கு தெரியும் எல்லாம். மாசம் வர்றது 6 நாள், இதுல பனிஷ்மெண்ட்னு ஒரு பேரை போட்டு ஓடி வந்து கட்டடிக்க வேற வேலை. வர மாசம் ஆனா தானு சம்பளம் மட்டும் வாங்கிடுறது. பசங்க கிட்ட ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்ல.
அப்படிலாம் இல்ல மேடம்.
போ போய் கிளாஸ் நடத்துங்க. பேசிக்கிட்டே லூட்டி அடிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியது டீச்சர்ஸே.
வாரண்டி.
இவன் எப்படி சொல்லி வச்ச மாதிரி கரெக்டா சொல்றா?
தான் பாத்துட்டாவுல.
சரில வேற. ராட்சசி, என்ன பாடம் சொல்லி கொடுத்துட்டியா? கொடுத்துட்டேன். நல்லா சொல்லி போட்டு கொடுத்துருக்கிற போல. தெரிஞ்சிருச்சா? கொஞ்சம் வெளியே போ. பிரேமா இங்க வா. நான் வெளியில போன கேப்ல என்ன நடந்தது? பிரின்சிபல் வந்திருந்தாங்க, விசாரிச்சாங்க, இவ சொல்லிட்டா. ஓஹோ, அதான் என் மேல ஏற வச்சு ஏறி ஏறுன்னு ஏறுற மாதிரி காண்டா மிருகமா போதா? சரி, எனக்கு ஒரு டீ வாங்கிட்டு வா கேன்டீன்ல. Okay teacher. அங்க பார்த்த பொண்ணு இங்க பாக்குறோம், வேற பொண்ணா இருக்கும் போல. அதே பொண்ணுதான். எது நீ எப்படி இங்க? ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிதான் பிரச்சனை. நான் சொல்லவே இல்லையே, உங்களுக்கு தெரிஞ்சிச்சு, அதனால என்ன வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
ஓஹோ, அவ இப்படி வேற பண்றாளா? நீ இல்லைன்னா ஐயோ வேணாம் விட்டுருங்க. இருக்குடியோ அவளுக்கு. ஆண்டி வாத்தி என்ன அடிக்கவா செய்யற? போட்டு கொடுத்துட்டோம்ல, வச்சுட்டேன் பாரு உனக்கு ஆப்பு வந்துட்டு இருக்குடி. On the way. Teacher thanks Prema, welcome. அடியே தனம், அடி பாவி, டீ கப்ப கூட உடைச்சிட்டல. இல்ல டீச்சர், நீங்க வரீங்கன்னு கை நடுங்கி கீழே விழுந்துட்டு என்கிட்ட சொல்லிட்டானே அவளை வெளியே அனுப்பிச்சிருக்கல. நீ சொன்னதுக்கு அவளுக்கே அந்த தண்டனைனா வெளியே அனுப்பிச்ச உனக்கு இந்த மாசம் சேலரிய நினைச்சு கூட பாத்துறாத கட்டு. எது? ஆமாடி. இந்தாங்க புடிங்க அத்தை, புடியும்ல.
அடி பாவி, கஞ்சி சோறா? ஏம்ல ஆத்தாக்கு மட்டும் மீன் சோறு, எனக்கு கஞ்சா? அதுவும் புது கஞ்சா பழைய கஞ்சா?
பழைய கஞ்சி நேத்து வச்சது, சூடு பண்ணி கொண்டு வந்தேன்.
ஏன் பொண்ணம்மா உனக்கே நியாயமா இருக்கா? நான் என்ன பண்ணேன்? எனக்கும் கொடுக்கலாம்ல.
அது உனக்கு நினைச்சியா? அது உனக்கே இல்ல.
அப்போ யாருக்கு?
என் வீட்டுல உழைச்சு கொட்டானுங்க ரெண்டு பேரும் சிங்க மாதிரி, அவனுங்களுக்கு. உழைக்காத நாய்க்கு எதுக்கும்ல சோறு, அதுவும் வாய்க்கு ருசியா மீன் சோறு. இது போதும், தின்னுட்டு வழக்கம் போல போய் வெட்டியா உட்கார வேலை போ.
ஆத்தா பாரு ஆத்தா.
அத்தி இவனுக்கு பேசணும்னா நம்ம சோறு போயிடும். நம் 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 நம்.
ஆத்தா ஆத்தா,
நம் நம் நம்.
அம்மா அம்மா எல்லாருயிரே,
நம் நம்.
அம்மா நான் சும்மா இல்லடா.
இந்த சென்டிமெண்டலா இங்க செல்லாது தம்பி.
அம்மா
பிச்சைக்காரனை விட மோசமா கூவாதல.
அடி பாவி.
சிவனாண்டி, ஆயிரம் தான் அம்மாவா இருந்தாலும் வாயும் வயிறும் வேறல.
இத மட்டும் சொல்லு, உன்கிட்ட கேட்ட மாதிரி தத்துவத்துக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. நான் வந்தது கேட்டது என்ன, நீ சொன்னது என்ன?
மன்னிச்சிருங்களா, எனக்கும் வயிறு இருக்கும்ல. வேணும்டா உனக்கு. பழைய சோறே திண்டி அனுப்பிச்சு போ, உனக்கு வேலை கிடக்கு.
ஏய் கிழவி, மீனை கிட்ட தரவா மாட்டிக்கிற, என்ன பண்றேன்னு பார். ஆட்டைய போட்டுட்டோம்ல.
அட பாவி, என் மீனு மீனு பொண்ணுமா, என்னத்தா என்னத்தா ஆச்சு? அந்த நாய் மீனை தூக்கிட்டு ஓடுதும்ல. திருந்தவே திருந்தாது. சரி ஒண்ணு இருக்குல்ல, சாப்பிடுங்க, நான் ஒண்ணு கொண்டு வரேன். <laughs> போட்டோம் பொழைச்சி போட்டோம், எனக்கு கொண்டு வா.
என்னம்ல சிவா, எப்படி இருக்க? இருக்கேன் சிவனாண்டி. ஆமால, நேத்து என்கிட்ட கேட்டுட்டு போனீங்க, ஒர்க் அவுட் ஆச்சா என்ன? சூப்பரா ஒர்க் அவுட் ஆச்சு. அப்போ நேத்து மாப்பிள்ளைக்கு கொண்டாட்டம் தான். ஆமா ஆமா, கொண்டாட்டம் என்ன, தீபாவளியே. ஆனா இப்போ என்னம்ல, எதுக்கு ஏங்குற ஆனா இப்போன்னு? இப்போ என்ன? அதுவா சொல்லல, சோற கேட்டா கஞ்சி சோறு கொடுத்துட்டு போலாம்ல. நல்லாதான் போச்சுன்னு சொன்னேன். அது நேத்து ராத்திரி, ராத்திரினாலே அவளை அடக்கிடலாம் தானே. ஆனா பகல்ல ஒர்க் அவுட் ஆகலடா, சுத்தம் விளங்கிடும். அதான் இப்ப ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லு. ஆளை விடு சாமி. ஏய் சிவா, ஐயோ உங்க விளையாட்டுக்கே நான் வரல.
மீனுமா மீனு, மீனுமா மீனு.
அடட நம்ம ஆளு
இந்த ஆளு. யோ, எப்படியா இருக்கிற?
இருக்கேன் இருக்கேன். இல்லம்மா, ரொம்ப நாளா ஆளை காணோம். கலா.
அதுவாயா, ஊருக்கு போயிருந்தேன்.
எந்த ஊரு?
காரைக்குடி.
அட நம்ம ஊரு.
யோ, என்னையா சொல்ற, நெச்சமாவா?
ஆமாம்ல.
<laughs> சரி, மீன் வேணுமா?
பச்சையா தர்றதுக்கு செஞ்சு தந்தா நல்லாதான் இருக்கும்.
ஆளப்பாரு.
ஏ புள்ள, அன்னைக்கு உன் கையால சாப்பிட்டேன்ல மீன் குழம்பு, வறுத்த மீனும்.
ஆமா.
அது இன்னுமே என் வாயிலே நிக்குதும்ல. நான் ரொம்ப மிஸ் பண்றேன். உன் கையால ஒரு தடவை கிடைக்காதான்னு. என்ன சமைச்ச?
என்னது, அதேதான், நித்த நித்தமும் மீனேதான். அதுலதான் என் பொழப்பே ஓடுது.
கொஞ்சம் தர்றது.
சரி சரி, பாவம் பாவமா கேக்குறாரு.
என்ன யோசிக்கிற? கொஞ்சம் தர்றது.
கொஞ்சம் வர்றது வேணும்னா வந்தாதான் தர முடியும்.
ஐ, வந்துட்டா போச்சு. நமக்கு எம்புட்டு கவலை இருந்தாலும் இந்த பொண்ணை பார்த்தா மட்டும் அம்புட்டு கவலையும் பறந்துருதியா. பொன்னம்மா கூட வாழ்றதுக்கு இவ கூடயே வாழ்ந்துடலாம் போல. ஆஹா, இது வேற நடக்குதா? பாவம், அங்க அவன் பொண்டாட்டி ராவும் பகலும் உழைச்சு கஷ்டப்படுது. இங்க என்னன்னா இவ ஜாலியா ஊர் சுத்திட்டு திரியிறாரு. ஐயோ ஐயோ, கர்மம் கர்மம், திருந்தாத ஜென்மம். யார் எப்படி போனா நமக்கு என்ன, கண்டும் கண்டுக்காத மாதிரி இருந்துடுறோம்.
அப்பா ஏதாச்சும் வேலை சொன்னாரா?
இருக்கு. எதுக்கு கேக்குறீங்க?
எனக்கு ஷாப்பிங் போகணும்.
வாங்க.
இல்ல, நான் வர ரெடி தான், நீ கூட்டிட்டு போக ஃப்ரீயான்னு கேட்டேன்.
வேலையா இருந்தாலும் நீங்க கூப்பிட்டா ஃப்ரீ தான்.
I like it பரட்ட, அப்படி சொல்லு. போக போக நான் உன் வலையில விழுறனோ இல்லையோ, நீ எனக்கு கரெக்ட் ஆயிட்டு இருக்க. இங்க பொறு, ஹேண்ட்பேக் எடுத்துட்டு வந்துடுறேன்.
Okay okay. இல்ல கலா, நேரம் ஆகுது.
பொரியா, சோத்த பொங்க வச்சு தரேன்.
சரி சரி.
இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆயிரும். இதாம்ல பொடி.
மீச்சோறுன்னு சொல்லிட்டு மீய காணோம்.
தரேன், அது ஸ்பெஷலா வச்சிருக்கேன்.
சரி சரி. கலா, எங்கம்ல போற?
பாரேன்.
என்னம்ல இது, பொரிச்ச மீனை கேட்டா அது இல்ல.
<laughs> இது அது இல்ல, இது நீ சாப்பிட்டது இல்லையா, ஃபிஷ் ஃபிங்கர்னு சொல்லுவாங்க.
எது ஃபிஷ் ஃபிங்கரா?
ஆமாயா.
செத்து போன பொண்ணமாவே, நீ என்ன ஒரு பொம்பளை, ஒரே எப்ப பாரு எண்ணெய் சட்டியில பொரிச்ச மீய பொரிச்சு பொரிச்சு தள்ளிக்கிட்டு. இவ என்னென்னலாம் சொல்றா, ஃபிஷ் ஆம்ல ஃபிங்கர் ஆம்ல. இருக்கட்டும் வச்சுக்கிறேன்.
யோ, என்ன பகல் கனவா?
இல்ல, நெஜ கனவு.
சரி புடி, சாப்பிட்டு பாரு.
அங்க வை.
எப்படி ஃபிஷ் ஃபிங்கரோட ருசி?
அடி பொலி. ஆஹா, என்ன ருசி. கலா, இது மொத்தத்தையும் நானே சாப்பிட்டுவா?
சொல்லுங்கள. மொத்தத்தையும் சாப்பிடும்ல, உனக்கு தான் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன்.
யார் பெத்த மகளோ, நல்லா இருந்துட்டு போ. சரி, நான் போய் வரேன்ல.
பாத்து போ.
நீயும் பத்திரமா இருந்துக்கோ. ஏதாவது உதவினா என்கிட்ட கேளு.
சரி சரி. இந்த ஊர்லயே உதவி வேணும்னு கேளுன்னு முதல் முதலா சொன்னதே நீதாயா? நீ சொன்னதே எனக்கு செஞ்ச மாதிரி இருக்கு.
<laughs> அதெல்லாம் பிரச்சனை இல்ல, ஏதாவது இருந்தா கேளு.
சரி சரி. இந்த ஆளு எவ்வளவு தங்கமான மனுஷன். ஐயோ, இந்த ஆள்கிட்ட பேசுனதுல அடுப்பு ஆஃப் பண்ண மறந்துட்டோமே.
பொன்னம்மா வாலத்தா, ஒரு உதவி வேணும் பொன்னம்மா. என்ன சொல்லு? கொஞ்சம் அவசரமா பணம் தேவைப்படுது, தந்துடுறேன். சரி போரு வாரேன். புடிங்களா? ரொம்ப நன்றி பொன்னம்மா, கண்டிப்பா தந்துடுறேன். சரி சரி, அது என்னோட இது இல்ல, என் முகந்து. ஆமா, எதுக்குல? ஒரு அவசரம் வந்து சொல்ற நேரம் இல்ல. என்னம்ல தனம், மூஞ்சி வாடி கிடக்கு. ஆமாமா. என்னாச்சு? பள்ளிக்கூடத்துல கொஞ்சம் பிரச்சனை. என்ன சொல்லும்ல? அது ஒரு பிரச்சனை, கொஞ்சம் முடியலன்னு கட் அடிச்சேன். அது பசங்க பிரின்சிபல்கிட்ட போட்டு கொடுத்துட்டு அவங்க சேலரி கட்டுன்னு சொல்லிட்டாங்க. தரம் உன்னை நினைச்சா எனக்கே சிரிப்பா வருதும்ல. இருக்கும் இருக்கும். இதுக்கா மூஞ்ச தொங்க போட்டுட்டு வர? ஆமா, உனக்கு என்ன தெரியும், காசே தர மாட்டேன்னு சொல்லிடுச்சு. பாத்துக்கலாம்ல, சும்மா சொல்லிருப்பாங்க. இதுக்கப்புறம் கட்டடிக்காம ஒழுங்கா பள்ளிக்கூடத்துல பாடம் நடத்து. சரி வா சாப்பிடு. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், பிசு பிள்ளை நேரத்துக்கு சாப்பிடணும் வாம்ல. இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. என்ன செஞ்ச? மீன் குழம்புதான். சரிதா. சரியா, நீ சாப்பிட்டுட்டு இரு. நீ எங்க போற? பூ விக்கணும்ல, சந்தையில வாங்கலையா? அதான் வித்துட்டு பூ வாங்கிட்டு வருவேன் சந்தைக்கு போய். சரி பாத்து போ.
<laughs> என்னம்மா தனம், வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டியா?
வந்துட்டேன்.
எப்படி போகுது வேலையெல்லாம்?
ஏதோ போகுதுப்பா.
என்ன தனம், நீ ஏன் இப்படி சொன்னா எப்படி?
உண்மையத்தான் சொன்னேன்.
சரி, உன் ஆத்தா எங்க?
பூ விற்க போயிருக்கு.
என்னது, என் பொண்டாட்டி போயிட்டாளா? நீ சிவனாண்டிக்கு கொண்டாட்டம் தான்.
என்னப்பா யோசிக்கிற?
ஒன்னும் இல்லடி செல்லம், நீ சாப்பிடு. வா லதா, எப்படி இருக்க?
இருக்க. என்ன சிவனாண்டி ரொம்ப குஷியோ?
அப்படிலாம் இல்ல. என்ன இது கையில காசு?
பொன்னம்மா இல்ல, அதுகிட்ட கடனா வாங்கியிருந்தேன், கொடுத்துரு.
இது வெளியே போயிருக்கு சந்தைக்கு. ஆஹா, நேரம்னு சொல்லுவாங்களா, அது இதுதான்.
காசு பணம் துட்டு மணி மணி.
வண்டியை சீக்கிரமா ஓட்டிட்டு போ பரத்த. மாட்டு வண்டி போற மாதிரி ஓட்டுற.
ஓ, போயாச்சு மேடம். உங்ககிட்ட எவ்வளவு கார் இருக்கு?
நிறைய இருக்கு.
பா.
கலா.
நீங்களா?
நானேதான்.
என்னய்யா போன வேகத்திலே வந்துட்ட?
ஆமா ஆமா, கடைக்கு போயிட்டு வந்தேன்.
எதுக்கு? என்னது இது?
இது உனக்கு தான். இதாம்ல புடி, உனக்காக தான் ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்தேன்.
ஓ, இந்த சேலை ரொம்ப அழகா இருக்கியா.
இனிமே இந்த மாதிரி மாடலா தெரியாம ஒழுங்கா சாரி கட்டு. ஓ, போய் கெட்டிட்டு வாய பாப்போம். நல்ல செகப்புல செவ செவ செவன்னு செம்பருத்தி கடல இருப்ப.
கெட்டிட்டா போச்சு.
போ சீக்கிரம் உள்ள போய் மாத்திட்டு வா. உன் அழக பாக்க காத்து கிடக்குறேன். வாவ், அழகா இருக்க.
எப்படியா இருக்க?
செம்ம புடிச்சிருக்கா கலா?
ஏன் பிடிக்காது? எனக்காக ஆசை ஆசையா டவுனுக்கு போய் வாங்கிட்டு வந்திருக்கிற.
அம்மா உனக்காக பஸ் ஏறி டவுனுக்கு போயில வாங்கிட்டு வந்தேன்.
ரொம்ப சந்தோஷம்யா.
சரி சரி, நான் வரேன்.
யோ, என்னையா அதுக்குள்ளே போறேங்கிற?
அங்க பொண்ணம்மா வச்சு வைக்க மாட்டா, அப்புறமா பேசிக்கலாம் புள்ள. எனக்கும் உன்னை விட்டு போற கவலையாதான் புள்ள இருக்கு.
கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயா.
வரம்ல.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் தான் என்ன? ஏன் அவசரம், என்ன அவசரம் சொல்லு கண்ணே.
பொன்னம்மா கிட்ட அடி வாங்க முடியாது, அந்த அடிய நினைச்சா இடிய போல இருக்கும். அதான் இவ்ளோ வெள்ளனமா போற.
சோ ஸ்வீட், எவ்வளவு நல்ல மனுஷன். சாப்பிடுவோம், எனக்கும் பசிக்குது.
ஆஹா ஹோ ஹோ ஹே ஹே.
ஆஹா, இந்த ஆளு நடவடிக்கை சரியில்லையே. என்னாச்சு? என்ன ரொம்ப குஷியா?
இல்ல இருக்காதா? உன்ன மாதிரி ஒரு தங்கமான ஒரு பொண்டாட்டி அமைஞ்சா இருக்காதா?
சரி சரி, ஒத்த மீனோட போனியே, சாப்பிடவே இல்ல. சாப்பாடு போட்டு கொண்டு வரேன், சரியா சாப்பிடு.
அதுக்கு நீ கவலையே வேண்டாம், சாப்பிட்டுட்டேன்.
என்ன சாப்பிட்டியா? எங்க?
மாட்டிக்கிட்டோமே. அதான் அந்த மீனை சாப்பிட்டாலே அதுவே வயிறு ரொம்பிட்டு.
ஓஹோ,
சரி பொண்ணம்மா, நான் வேற இருந்தோம்னா வாயாலேயே மாட்டிப்போம்.
சரியில்லையே இந்த ஆளு. போனா போகட்டும், தெரிய வராமலையா இருக்கும். போனமா? அடடா, வா லதா. இந்த லதா கேட்டான்னு உடனே தந்திய நானும் திருப்பி கொடுத்துட்டேன்ல. எனக்கு இப்போ ஒரு அவசரம் வந்திருக்கு, இன்னொரு தடவை குடைய. எது குடுத்தியா? ஆமா, அப்புறம் வந்து கொடுத்துட்டு போனே. இல்லையே, யார் சொன்னா? அவர்கிட்ட கேளு, அவர்கிட்ட தான் கொடுத்தேன். எது அந்த ஆள் கிட்டயா? ஆமா பொண்ணம்மா. ஏம்ல அப்படி செஞ்ச? ஏன் உன் வீட்டுக்காரர் தானே, கொடுத்தா என்ன? அது ஒரு வீட்டுக்காரரா இருந்தா கொடுக்கலாம், அதுவே ஒரு திருட்டுக்காரரா இருக்கிறாரு. நீ கொடுத்தது தப்பில்ல, அந்த ஆளு என்கிட்ட சொல்லவே இல்ல. எது சொல்லலையா? உன்கிட்ட தர சொன்னனே. இந்த தருதலை எதை தான் என்கிட்ட சொல்லியிருக்கு, அது எனக்கு தெரியாதுப்பா. அது உன் பாடு, உன் புருஷன் பாடு. எனக்கு கொஞ்சம் கூட அவசரமா இருக்கு, போரி கொண்டு வரேன். அடா, இது இவர்கிட்ட கொடுத்தா இவர் இவர்கிட்ட கொடுக்கவே இல்லை போல. நமக்கு எதுக்கு வீண் வம்பு?
புடி லதா, இனியாவது என்கிட்ட குடு, அந்த நாய்கிட்ட குடுத்துறாத. சரி சரி, என்கிட்ட கொடுத்துருக்கலாம்ல, ஏன் அதுகிட்ட கொடுத்த? அது அத காசை என்ன பண்ணிச்சோ, இருக்குதா இல்லையான்னு அதுகிட்ட போய் இப்ப கேட்டாதான் தெரியும். கண்டிப்பா அது குஷியாதான் வந்தது, அது ஏதோ பண்ணிருக்கும். இனியாவதோ என்ன தேடி வந்து குடு, நான் இல்லையா நீ ஏன் வச்சுக்கோ, நான் என்ன நீ எப்ப பாக்குறியோ அப்பவே குடு. <laughs> சரி பொண்ணுமா, ரொம்ப thanks. <laughs> புடி. ஏய் சிவனாண்டி, உன்னை விடுறதா இல்லடா, இதனாலதான் குஷியா வந்தியா? இதோ வாரேன். ஏய் சிவனாண்டி, பண்றதெல்லாம் பண்ணிட்டு தூக்கமாயா கேக்குது? தூக்கம். இதோ வாரேன். என்னையே ஏமாத்த ஆரம்பிச்சிட்டல. பண்றதெல்லாம் பண்ணிட்டு தூக்கமாயா கேக்குது? தூக்கத்திலேயே உன் சோழியை முடிக்கிறேன், நில்லு. செத்து தொலை.
ஆத்தா.
மறக்காம சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. அப்பதான் இது போல தடால் புடால் உள்ள வீடியோ எல்லாம் வரும் உங்களை தேடி.
அடி பாவி, நான் அடி வாங்குறது உனக்கு தடாபுடால் வீடியோவா? என்னது மொழுவுது? ஆ, ரத்தம். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.